மயான காளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எந்திரம் மிக சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த எந்திரத்தையும் இந்த மந்திரத்தையும் ஓம் ஐம் உம் சிவய நம என்னும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் குறி சொல்பவர்கள், மாந்திரிகர்கள் மற்றும் புதிய மாணவர்கள், அடுத்தது அனைவருக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் சித்தியாகும். மூன்று காலங்களையும் அவர்களால் சொல்ல முடியும். அவர்கள் எதாச்சியாக ஒரு விஷயத்தை சொன்னாலும் செய்தாலும் அது உடனே சித்தியாகக்கூடியது. அப்பேற்பட்ட சக்கரம் எந்திர மந்திரம்தான் ஓம் ஐம் உம் சிவய நம எனும் இந்த மந்திரத்தை, இந்த இயந்திரத்தை எனது ஆன்மீக உறவுகளும் தர்மயுத்த சேனலை என்னை பின்தொடர்பவர்களும் பயன்படுத்தி கொண்டு பலன் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வெள்ளித்தகட்டில் இந்த எந்திரத்தை வரைங்க, இந்த மந்திரத்தையும் எழுதிக்கங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எம்மோடு பயணித்து கொண்டிருங்கள். மாந்திரிகம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் காளி உபாசனை எடுக்கக்கூடியவர்களும் மற்றும் உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பன், மாடன், முனீஸ்வரன், இப்படி எப்பேற்பட்ட தெய்வத்தை வைத்து நீங்கள் வாக்கு சொல்வதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் நீங்கள் எம்மை தொடர்பு கொண்டு மயானகாளி மந்திராலயம் சார்பாக நாங்கள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய பயிற்சி முறைகள், ஆலோசனைகள் வழங்கப்படும். மயானத்திலே வைத்து உங்களுக்கு தீட்சை, மயான தீட்சை வழங்குவதற்காக திருச்சியிலே ஹரி குருச்சந்திரா மயானம், அங்கு பைரவரும் காளியும் வீற்றிருக்கிறார் என்பதை நான் பலமுறை உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். அந்த இடத்திலே வைத்து உங்களுக்கு தீட்சையும் வழங்கப்படும். ஆகவே மாணவர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு சிறந்ததொரு வாழ்க்கையை வாழ, அனைவரிடமும் அன்பாக இருக்க, இந்த ஆன்மீக தொண்டு மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய எம்மை பின்தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய என் ஆன்மீக அன்பு உறவுகளே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.